வணக்கம். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நிரந்தர ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் 10 இடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல்வேறு பள்ளிகளில் இந்த வேலைவாய்ப்பு வெளியாகியிருக்கு. இப்போது நம்ம எந்த பள்ளிகளில் எந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது முழுவதுமே அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கான வேலைவாய்ப்பு. ஸோ முழு அரசு ஊதியம் வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு வேக்கண்ட்டு பாருங்கள், கார்மல் ஹையர் செகண்டரி ஸ்கூல் நாகர்கோயிலில் வந்து வெளியாகியிருக்கு. இதுக்கு வந்து பிஜி இங்கிலீஷ் வந்து கேட்டிருக்காங்க. Next Saint Francis Xavier's higher secondary school தூத்துக்குடியில் வந்து கேட்டிருக்காங்க. இவங்க வந்து பிஜி தமிழ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேவகோட்டையில் இருக்கக்கூடிய தி பிரிட்டோ ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஸ்கூலில் பிடி மேக்ஸும் பிடி சயின்ஸும் வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக டெட் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பிடி சோசியல் சயின்ஸும் வந்து கேட்டிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் வந்து அப்ளை பண்ணலான்னு வந்து சொல்லியிருக்காங்க சோசியல் சயின்ஸ்க்கு. இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ண விருப்பம் இருக்கிறவங்க அவங்களுக்கு வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கான last date பிப்ரவரி 10 வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக Saint Arulanandar higher secondary school ஒரியூரில் கேட்டிருக்காங்க. பிஇடி ஃபீமேல் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக Saint Mary higher secondary school Dindigul மாவட்டத்தில் கேட்டிருக்காங்க. பிடி மேக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. டெட் பாஸ் பண்ணியிருக்கணும். அதே போல் பிஇடி வாலிபாலுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக Saint Joseph college higher secondary school திருச்சியில் வந்து கேட்டிருக்காங்க. பிடி சயின்ஸ் ரெண்டு போஸ்ட் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் டெட் முடித்தவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக PT social science male or female TET pass பண்ணவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கொடைக்கானலில் ஒரு வேகன்சி வந்து கேட்டிருக்காங்க. எஸ்எஸ்எஸ் ஸ்கூல் பள்ளங்கி அப்படிங்கிற இடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. Second grade teacher TET pass பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆர்சி பிரைமரி ஸ்கூல் பாலமலை கொடைக்கானலில் வந்து கேட்டிருக்காங்க. செகண்ட் கிரேட் டீச்சர் கேட்டிருக்காங்க. டெட் பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக Saint Xavier's higher secondary school Palayamkottai வந்து கேட்டிருக்காங்க. பிடி சயின்ஸ் டெட் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக Saint Mary's higher secondary school மதுரையில் ஃபிசிக்கல் டைரக்டர் அல்லது பிஇடி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 10 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க வெப்சைட் லிங்க்கில் போய் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளிகேஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு last date பிப்ரவரி 10. அதுக்குள்ளே வந்து உங்கள் அப்ளிகேஷன்ஸ்லாம் போய் சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அப்ளை பண்ண எல்லாருக்குமே ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ வச்சு தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட்டை வைக்க மறக்காதீங்க. Thank you.